அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து உங்களை விட்டு பிரிந்த நபர், அதாவது உங்களை விட்டு பிரிந்து போன நபர் அல்லது பிரிய நினைக்கும் நபர், காரணமே இல்லாமல் நல்லா பழகின நபர், அன்பாக பேசிக்கிட்டு இருந்த நபர் திடீர்னு நீங்கள் வேண்டாம், எனக்கு நீ ஒன்றை பிடிக்கல, என்னை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர், அழுத்தம் கொடுக்குற நபர்களை எப்படி சரி பண்ணுறது? இது வந்து பல பேருடைய வாழ்க்கையில் நடக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா லவ்வர்ஸ்குள்ளே கொஞ்சம் நடக்கும். காரணம் இல்லாமல் பிரிந்து போக முயற்சி பண்ணுவாங்க. அவங்க வேறு யார்கிட்டையாவது தொடர்பில் இருந்திருக்கலாம், புது நட்பு ஏதாவது கிடச்சிருக்கலாம், அல்லது இவங்களை திடீர்னு பிடிக்காமல் போயிருக்கலாம், அல்லது வேறு யாராவது ஏதாவது சொல்லி அது அவங்க மைண்டில் ஏறி திடீர்னு வேணான்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சந்தேகப்பட்டு கூட சில பேர் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியிடையே பிரச்சனை வருது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கணவனும் மனைவியும் மறுபடியும் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அதற்காக பல முயற்சிகள் செய்வாங்க. அதில் அவங்களுக்கு வெற்றி சில பேருக்கு கிடச்சிருக்கும், பல பேருக்கு கிடச்சிருக்காது. ஆகையால் அந்த மாதிரியான நபர்கள் இந்த மாதிரியான வசிய முறைகள், லவ்வர்ஸோ கணவன் மனைவியோ இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து உடனடி பலன் தரக்கூடியது. ரொம்ப சிம்பிள், சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. தைரியமாக பண்ணலாம். ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை இது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக சுத்தமாகிடுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளார நீங்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். எங்கே வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம். நீங்கள் சாப்பிட்டு கூட பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுறேன்னு கவலைப்படாதீங்க, பண்ணலாம். இதற்கு குறிப்பிட்ட இடம்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. டக்குன்னு வரைஞ்சி நான் சொல்கிற மாதிரி இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க, வெற்றி உறுதியாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் பல பேர் இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கனாக்கா செலவே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த மாதிரியான அவசிய முறைகள் உதவும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்த எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம்.
பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ ஆரஞ்சு கலரோ பச்சை கலரோ உங்கள் கையில் என்ன பென் கலர் பென் இருக்கோ அதை பயன்படுத்தி இதை வரையலாம். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் மேலே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு. இப்படி போட்டு முடிச்சப்புறம் நடுவில் ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இது எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இதில் வந்து ஃபுல்லாக அரபி எழுத்துக்கள் தான் வரும், எண்கள் வராது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக, உங்களுக்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் நான் சொல்லிகிட்டே நிரப்புகிறேன். நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து தோ சஷ்மி ஹே அப்படின்னு வரும், ஆட்டின் மாதிரி வரும். இப்படி இப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நூன் போடுங்க. யூ மாதிரி போட்டு நடுவில் புள்ளி வைக்கணும். இந்த இடத்துல பே அப்படின்னு வரும். தமிழ் எழுத்துல வந்து பார்த்திங்கனாக்கா பா மாதிரி இருக்கும். அது கீழே புள்ளி ஒன்று வச்சிடணும். இந்த இடத்துல மீம் வரும், கேள்விக்குறி மாதிரி இருக்கும். இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் பேர்கள் எழுதணும். பேர்கள் வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே இடத்துல எழுதுங்க. விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்டே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் வரணும், உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்ட்டு. யார் செய்கிறாங்களோ அவங்களுடைய பெயர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இதற்கு குறிப்பிட்ட இடம் எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து பண்ணலாம். ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணால் போதும். இது நூலோ டேப்போ போட்டு சுற்றுருங்க சேஃப்டிக்காக. ஏன்னா நீங்கள் இதை வந்து ஒரு பாரமான பொருளுக்கு கீழே நீங்கள் வைக்க போகிறீங்க, பெரிய கல் கீழே. வீட்டை விட்டு வெளியே போகிறவங்க எங்கேயாவது ஒரு பெரிய கல் கீழே வச்சுருங்க. நல்லா அழுத்தம் கிடைக்கணும். ஒரு ரெண்டு கிலோ வெயிட்டுனா இருக்கணும். அப்படி முடியாதவங்க, வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள், அம்மிக்கல்லோ பீரோ காலடி கீழேயோ இப்படி ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள் கீழே வைக்கலாம், பூந்தொட்டி கீழே வைக்கலாம். இது என்ன பண்ணணுன்னாக்கா இதுக்கு முன்னாடி நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் நல்லா சுற்றி விட்டுருங்க. உங்களுக்கு தெரியாத அப்புறம் தெரியாத நேரத்தில் நீங்கள் இல்லாத போது யாராவது இதை எடுத்து பிரித்து பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பெயர்கள்லாம் எழுதிருக்கீங்க. அதனால் நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் சுற்றிட்டு ஒரு பாரமான பொருள் கீழே இதை வச்சுட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும்.
பல வசிய முறைகளை நீங்கள் ஒரே நாளில் கையாளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் கேட்குறாங்க கமெண்ட் பாக்ஸில், பழைய பல வசிய முறைகளை நீங்கள் ஒரே நாளில் கையாளலாம். உங்கள்கிட்ட நேரம் இருக்குனாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வெயிட்டான பொருள் கீழே வச்சிட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக இதற்கு உண்டான ரிசல்ட் எண்ணி அன்றைக்கே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அல்லது ஒரு ரெண்டு மூணு நாளில் கிடச்சிடும். என்றைக்கு பண்ணீங்களோ அன்றைக்கி நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே இதை ஒரு பெரிய பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.